ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதர்வா மும்பையில் பிரபலமான அந்த கல்லூரியில் பிடெக் இரண்டாம் ஆண்டு மாணவனாக படித்துக் கொண்டிருக்கும் போதுதான் ஹரிணி முதலாம் ஆண்டு மாணவியாக வந்து சேர்கிறாள். முதல் நாள் புது மாணவர்களை கலாய்ப்பது என்றால் சீனியர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போலல்லவா? அரண்ட விழிகளோடு தங்களை பார்த்து பயந்தபடியே தங்களை எதிர்கொள்ளும் மாணவர்களின் தவிப்பை அவர்களும் அறியவே செய்வார்கள். அதையெல்லாம் தாண்டிதானே இரண்டாம் ஆண்டு மாணவர்களாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனாலும் சீனியர்களை விட்டுவிட மனம் வருகிறதா என்ன? தங்கள் சீனியர்கள் வறுத்தெடுத்து அனுப்பும் மாணவர்களை தங்கள் பங்குக்கு தாங்களும் வறுத்தெடுத்து அனுப்பி கொண்டிருந்தனர் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள். தயங்கி தயங்கி நடந்து வரும் மாணவர்களை எல்லாம் அழைத்து பேர் ஊர் என்று கேட்டு, பாடத் தெரியுமா ஆடத் தெரியுமா என்று கேட்டு அவர்களை பாட வைத்து ஆட வைத்து அதை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அதர்வா மற்றும் அவனது நண்பர்களின் முன்னால் வந்து சிக்கினாள் ஹரிணி. பேர் என்ன? அதர்வா நண்பர்களில் ஒருவன் கேட்க, ஹரிணி என்றவளிடம் தமிழா என்று கேட்டான் ஒரு நண்பன். ஆமா. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹிந்தி தெரியாதே, உனக்கு எப்படி ஹிந்தி தெரியுமா? அடுத்த கேள்வியை ஒரு நண்பன் கேட்க, ம் தெரியும், நாங்க மும்பை தான், இங்கதான் இருக்கோம் என்றாள். பாட தெரியுமா? தெரியாது. ஆட தெரியுமா? ம் தெரியும். அவர்களை கண்டு பயந்து நடுங்குவது போல் நடுங்கியபடியேதான் அவள் பதில் கூறிக்கொண்டிருந்தாள். பரதநாட்டியம் இப்பதான் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். அப்படியா? அப்ப சரி, மின்சார கண்ணா பாட்டுக்கு டான்ஸ் ஆடு என்று கூறி அவள் மொத்த கவனத்தையும் தன் பக்கம் இழுத்த அதர்வா அவளது ஒவ்வொரு அசைவுகளையும் ரசித்துக் கொண்டிருந்தான். ஏனோ முதல் பார்வையிலேயே அவளை அவனுக்கு பிடித்து போனது. ரம்யா கிருஷ்ணன் அளவெல்லாம் ஆடத் தெரியாது, நான் சொன்னேனே இப்பதான் பரதம் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். பரவாயில்ல, உனக்கு தெரிகிற அளவு நீ ஆடு என்றவன் செல்போனில் பாடலை பிளே செய்ய கை கால் இடையை அசைத்து அவளும் அழகாக நளினமாக ஆட ஆரம்பித்தாள். பாடல் பாதியை எட்டியதும் கடைசியில வர்ற அந்த முத்தத்தையும் உனக்கு பிடிச்ச யாருக்காவது கொடுத்துட்டு போ என்று அதர்வா கூற, என்னது முத்தம் கொடுக்கணுமா? டான்ஸ் முடிஞ்சாதானே முத்தம் கொடுக்கணும், இப்பவே நிப்பாட்டிட்டா தப்பிச்சிடலாம்ல. நடனத்தை அப்படியே நிறுத்தி கொண்டவள் எனக்கு இதுக்கு மேல ஆட தெரியாது என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர எட்டி அவள் கரத்தை பிடித்த அதர்வா, முழுசா ஆடாட்டியும் பரவாயில்ல, கடைசி முத்தத்தை உனக்கு பிடிச்ச யாருக்காவது கொடுத்தே ஆகணும், கொடுத்துட்டு போ என்று அவன் கூற அவள் யோசிக்கவே இல்லை. அவன் கன்னத்தில் பச்சக்கென்று முத்தமிட்டாள். இதை அவன் அல்ல ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. முத்தமிட்டவள் I love you என்றும் கூற திகைத்து போன அதர்வா, என்ன சொன்ன என்று கேட்டான். நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னேன், உங்களுக்காகவே இந்த காலேஜ்ல வந்து சேர்ந்தேன்னு சொன்னேன். இப்போது அவளது குரலில் தான் என்ன ஒரு அழுத்தம், உற்சாகம். போன வருஷம் ரொம்ப தற்செயலா இந்த காலேஜ் வாசல்ல உங்களை பார்த்தேன். பார்த்ததும் பிடிச்சு போச்சு. ஆனா உங்க பார்வையெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ் மேலதான் இருந்தது. நான் வெறும் டுவெல்த்து தானே, உங்க கவனம் என் பக்கம் திரும்பவே இல்லை. அதுவும் ஸ்கூல் பஸ்ல வேற உட்காந்துட்டு இருந்தேனா, என் பக்கம் நீங்க திரும்பவே இல்லை. அதுதான் டுவெல்த் முடிச்சதும் இந்த காலேஜ்ல வந்து சேர்ந்துட்டேன். I love you என்று அவள் மீண்டும் கூற தலையை மேலும் கீழும் அசைத்தபடி அவளை பார்த்து சிரித்தான் அதர்வா. ஏனோ அவளுக்கு நாணம் வந்து முகத்தில் ஒட்டிக்கொள்ள அவள் தலை லேசாக குனிந்தது. சிரித்தவன், உனக்கு எத்தனை வயசு ஆகுது என்று கேட்டான். பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. பதினெட்டு வயசு ஆயிடுச்சா? ம், என்ன லேட்டா தான் ஸ்கூல்ல சேர்த்தாங்க. பத்தாவது படிக்கும் போதே பதினாறு வயசு, டுவெல்த் முடிக்கும் போது பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு. என்ன நீங்க தைரியமா காதலிக்கலாம், வேணும்னா கல்யாணம் கூட செஞ்சுக்கலாம் என்று அவள் கூற, அப்படியா, முதல்ல படிப்ப முடி என்று கூற, ஓகே தானே என்று அவள் கேட்க புன்னகையோடு எஸ் என்று அவன் கூற, ஏய் என்று ஒரு குதி குதித்தாள் ஹரிணி. அன்று முதல் அவர்களது காதல் பயணம் படுவேகமாகவே செல்ல ஆரம்பித்தது. அதர்வா ஹரிணி இருவரும் காதலர்கள் என்று கல்லூரிக்கே தெரிந்துவிட்டது. ஒன்றாக காரில் வருவது செல்வது, ஒன்றாக ஊர் சுற்றுவது என்று உயிரோடு கலந்துவிட்ட இருவரின் காதலும் இரண்டு ஆண்டுகளை எட்டிய போதுதான் அந்த கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியாக வந்து சேர்ந்தாள் அமுதவர்ஷினி. ஜூனியர்களை ஹரிணியோடு சேர்ந்து அமர்ந்து கலாய்த்து கொண்டிருக்கும் போதுதான், டேய் இந்த பொண்ணு தமிழாண்டா, ஆனா ஹிந்தி கொஞ்சம் கூட தெரியாது என்று கூறி அமுதவர்ஷினியை அறிமுகப்படுத்திய நண்பனின் பின்னால் பயந்து நடுங்கியபடி நிற்கும் அமுதவர்ஷினியை மெல்ல எட்டி பார்த்தான் அதர்வா. எலுமிச்சை நிறத்தழகி, அப்படியே அங்கங்கள் ஒவ்வொன்றும் அளவெடுத்து செதுக்கிய சிற்பம் போல் என்ன ஒரு வனப்பு. இவ நிறம் கொஞ்சம் கம்மியா இருக்கான்னு மட்டும்தான் இவளை பார்த்த எவனும் கண்ணை திருப்பி எடுக்கிற தெரியுமா? நம்ம காலேஜோட பேரழகி, பிளாக் பியூட்டி, காந்த கண்ணழகி. அது மட்டும் இல்ல, செதுக்கி வச்ச சிற்பம் மாதிரி எப்படி சூப்பரா இருக்கா. அந்த நண்பன் ஹிந்தியில் அவளை வர்ணிக்க பிளாக் பியூட்டி என்ற வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் அமுதவர்ஷினிக்கு புரியவில்லை. உனக்கு ஹிந்தி தெரியாதா என்று அதர்வ தமிழில் கேட்க, நீங்க தமிழா என்று விழிகள் அகல விரிய உற்சாகத்தோடு கேட்டாள் அமுதா. ஆமா, கடவுள் தான் என்ன காப்பாத்தினாரு என்று வானத்தை பார்த்து கூறியவள், பிளீஸ் பிளீஸ் இவங்க கிட்ட இருந்து என்ன கொஞ்சம் காப்பாத்துங்களே என்று அதர்வாவிடம் கூற, சரி காப்பாத்துறோம், ஆனா மின்சார கண்ணா பாட்டு தெரியும்ல உனக்கு என்று கேட்டாள் ஹரிணி. அட நீங்க கூட தமிழா, அந்த கடவுள் என்ன கைவிடலப்பா மீண்டும் அவள் வானத்தை பார்த்து கூற, கேட்டதுக்கு பதில் சொல்லு, மின்சார கண்ணா பாட்டு உனக்கு தெரியுமா தெரியாதா? அது தெரியாம இருக்குமா? படையப்பா படத்துல நம்ம ரஜினி சார் பாடினது தானே, நம்ம ரம்யா கிருஷ்ணன் கூட டான்ஸ் ஆடினாங்களே. ஆமா அதே பாட்டுதான். அந்த பாட்டுக்கு ரம்யா கிருஷ்ணன் ஆடின மாதிரி நீ ஆடணும். அதுல வர்ற மாதிரியே கடைசி முத்தத்தை உனக்கு பிடிச்ச யாருக்காவது நீ கொடுத்துட்டும் போகணும் ஹரிணி கூற, ஹரிணி அந்த பொண்ணை பாவம் நாம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி காத்துட்டு இருக்கா, அவளை ஏன் ரொம்ப சிரமப்படுத்துற, அவளை விட்டுடு என்று அதர்வா கூற, இல்ல அதர்வா அவ ஆடட்டும், இவளுடைய ஆட்டத்தை பார்த்துட்டு பிளாக் பியூட்டின்னு இவளை வர்ணிச்சவன் எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கணும். அதர்வா சிரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க ஹரிணி? உன்னுடைய வார்த்தைகள்ல பொறாமை அப்பட்டமா தெரியுது. ஆமா பொறாமையே தான், அதை அப்படியே வச்சுக்கங்க. இவ இங்க படிக்கிற பொண்ணுங்களோட பாதி அழகு கூட இல்ல, செகப்பா கூட இல்ல, இவளை போய் பேரழகின்னு சொல்றானுங்க. இவ ஆட்டத்தை பார்த்துட்டு அந்த எண்ணத்தை அப்படியே இவனுங்க மாத்திக்கணும். கடைசி முத்தத்தை இவ குடுக்கறதுக்காக ஆளை தேடும்போ அவன் அவன் துண்டை காணும் துணியை காணும்னு பதறி அடிச்சுட்டு ஓடுறத பாக்கலாம். ஹிந்தியில் ஹரிணி கூற, அவ நிறம் கொஞ்சம் கம்மியாதான் இருக்கா, அதுக்காக அழகில்லைன்னு சொல்லிட முடியுமா? அது சரி, அப்ப இவ அழகா இருக்கான்னு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா? கண்டிப்பா, அழகு எங்க இருந்தாலும் அதை ரசிக்கலாம், அது தப்பில்ல. அந்த பொண்ணை விட்டுட்டேன். அதெல்லாம் முடியாது, அவ ஆடட்டும் என்று ஹிந்தியிலேயே கூறிய ஹரிணி அமுதவர்ஷினியை பார்த்தாள். உம் ஆடு என்று கூறியபடியே தன் செல்போனில் மின்சார கண்ணா பாடலை பிளே செய்தாள் ஹரிணி. எனக்கு பரதநாட்டியம் எல்லாம் தெரியாது, ஆனா எனக்கு பரதநாட்டியம்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே யூடியூப்பை பார்த்து ஏதோ கொஞ்சம் கத்து வச்சிருக்கேன். நீங்க எல்லாம் சிரிக்காட்டி நான் ஆடுறேன். இல்ல இல்ல சிரிக்க மாட்டோம், நீ ஆடு என்று ஹர்ஷினி கூற அவளும் ஆட ஆரம்பித்தாள். ஆனால் அவளது நடனம் அவ்வளவு அழகாக அவ்வளவு நளினமாக இருக்க ஹரிணி உட்பட அனைவரும் விழிகளை மூட மறந்தனர். நடனம் முடியும் வரை ஒருவரும் அந்த இடத்தை விட்டு அசையவும் இல்லை. நடனமும் முடிந்தது. அவள் கொடுக்கும் முத்தம் அது யாருக்கு என்று அறியும் ஆவலில் எதிர்பார்ப்புகளோடு அவளையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்த இளைஞர்களை கண்டு ஹரிணியின் முகத்தில் பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிந்தது. அவள் அளிக்கும் அந்த முத்தம் கம்பீரமான ஆணழகனான தன் அதர்வா கன்னத்திலாக இருக்குமோ என்று கூட அவள் பயந்த நிமிடம் அது. முத்தம் கொடு, முத்தம் கொடு என்று சொடக்கு போட்டு தமிழ் தெரிந்த மாணவர்கள் அமுதவர்ஷினியை நோக்கி கூற அவள் கால்கள் அதர்வாவை நோக்கி அடியெடுத்தது. மூச்சை அடக்கிக் கொண்டு நடப்பதை கவனித்த அதர்வா கூட ஒரு நொடி ஆடி போனான். அதர்வாவின் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்ற அமுதவர்ஷினி புன்னகையோடு அவன் அருகில் நின்று கொண்டிருந்த ஹரிணியின் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட ஹரிணியின் முகம் ஆயிரம் விளக்குகள் ஒன்றாக பிரகாசிப்பது போல் பிரகாசித்தது. அதர்வாவின் உயிர் அப்போதுதான் திரும்பியது. அவனும் பதற்றத்தை விடுவித்து மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்த்தான். அமுதவர்ஷினியின் அந்த செயல் ஹரிணிக்கு மிகவும் பிடித்து போனது. அவளை கட்டி தழுவி கொண்டாள் ஹரிணி. அன்றிலிருந்து இருவரும் தோழிகளாகிவிட்டனர். அனைத்தும் நல்லபடியாக தான் நடந்து கொண்டிருந்தது. இறுதி ஆண்டிலிருந்த அதர்வா படிப்பு முடிந்ததும் வேலை தேடிக் கொள்ள வேண்டும், ஹரிணியின் வீட்டிற்கு சென்று அவளை பெண் கேட்க வேண்டும், விரைவாகவே அவளை மணம் முடித்துக் கொண்டு அவளோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் கனா கண்டு கொண்டிருந்தான். அன்று அந்த சம்பவம் நடந்தேறாமல் இருந்திருக்க கூடாதா என்று இன்றும் அதர்வா நினைப்பதுண்டு. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. தோழியை பார்த்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு அதர்வாவோடு கிளம்பிவிட்டாள் ஹரிணி. மிகவும் தற்செயலாக அந்த துணிக்கடையில் அமுதவர்ஷினியை கண்ட ஹரிணி, ஏ அமுதா, தனியாவ வந்திருக்க என்று கேட்டாள். அவளை கண்டதும் முகமலர்ந்த அமுதா, ஆமா தனியா தான் வந்திருக்கேன். ஹாஸ்டல்ல ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் கிடைச்சது, அதுதான் தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் கிடைச்சதா? நீ வெளியே வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு. சரி வா, ஏதாவது லைட்டா சாப்பிட்டுட்டு ஒரு டீயும் குடிக்கலாம் என்றவள் அதர்வாவை பார்த்தாள். ஓகே என்றவன் இருவரையும் அழைத்து கொண்டு அந்த ஹோட்டலுக்கு வந்தான். அமுதா, உனக்கு பிடிச்சதை நீ ஆர்டர் பண்ணிக்க என்று கூறியவன் மெனு கார்டை எடுத்து அவளிடம் கொடுத்தான். இல்ல, நீங்க என்ன ஆர்டர் பண்றீங்களோ எனக்கு அதுவே போதும். இங்க என்ன ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தானே அதெல்லாம் தெரியும். அவள் அப்படி கூற அதர்வா ஹரிணி இருவரும் தான் மூவருக்குமான உணவை ஆர்டர் செய்தனர். உணவுக்காக காத்திருக்கும் போது அமுதவர்ஷினியின் முதுகை பார்த்து அமர்ந்திருந்த அந்த இரு இளைஞர்களும் பேசிக் கொள்வது ஹரிணி மற்றும் அதர்வாவின் செவியை எட்டியது. அந்த பொண்ணுக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ் பொண்ணு. துணிக்கடையிலிருந்தே நான் அந்த பொண்ணை கவனிக்கிறேன், சும்மா சொல்லக்கூடாது, பார்க்க செமையா இருக்கா. அவகிட்ட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாமா? ஆமாமா, எனக்கு கூட அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. தூக்கி அப்படியே அல்வா மாதிரி சாப்பிடணும் போல இருக்கு. அந்த இளைஞர்களின் உரையாடலை கேட்டு அதர்வா ஹரிணி இருவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஹிந்தி தெரியாத அமுதாவுக்கு எதுவும் புரியவில்லை. உணவும் வந்தது. மூவரும் உணவை முடித்துக் கொண்டனர். அதர்வா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன், நீங்க முதல்ல அமுதாவை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க ஹரிணி கூற, இல்ல ஹரிணி, நான் போயிடுவேன், பக்கத்துல தானே ஹாஸ்டல் இருக்கு. இல்ல அமுதா, உன் பின்னாடி ஆபத்து காத்துட்டு இருக்கு என்று கூறிய ஹரிணி அந்த இளைஞர்கள் பேசிக் கொண்டதை கூற பயந்து போன அமுதா, ஓகே, என்னை கொண்டு போய் நீங்களே ஹாஸ்டல்ல விட்டுடுங்க அதர்வாவிடம் அவள் கூற அவளை அழைத்து கொண்டு தன் பைக்கின் அருகில் வந்தான் அதர்வா. பைக்கா? எப்பவும் கார்ல தானே வருவீங்க? ஆமா, கார்ல தான் வருவேன். காரை இன்னைக்கு சர்வீஸ்க்கு விட்டதால பைக்ல வந்தோம். நீ ஏறு, நான் உன்னை கொண்டு போய் விட்டுடுறேன் என்று கூறியவன் முதலில் பைக்கில் ஏறி அமர அவளும் ஏறி அமர்ந்தாள். பைக் ஹாஸ்டலை நோக்கி நகர்ந்தது. பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.